ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நம்பர் ஒன் சீரியல்ல ஒரு மேஜர் ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழ்ல இந்த வாரம் அர்பன் அண்ட் அர்பன் அண்ட் ரூரல்ல நம்பர் ஒன் சீரியலா இருந்து நிறைய டிஆர்பிஸை ஸ்கோர் பண்ணியிருக்க நம்ம சந்தியாராகம் சீரியல்ல தான் ஒரு மேஜரான ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. யாரு ரீப்ளேஸ் ஆகியிருக்காங்க, எந்த ஆக்ட்ரஸ் அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சீரியல்ல புவனேஸ்வரி அப்படின்ற கேரக்டர்ல ஆக்ட்ரஸ் சோஃபியா ஆக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதுல வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டர்ல தான் அவங்களோட என்ட்ரி இருந்துச்சு. ரகுராம் ஃபேமிலிக்கு அப்படியே ஆப்போசிட்டான ஒரு ஃபேமிலினா அந்த புவனேஸ்வரி ஃபேமிலி தான். ஸோ புவனேஸ்வரி கேரக்டர் பண்ணிட்டு இருந்த ஆக்ட்ரஸ் சோஃபியா தான் சீரியல்ல இருந்து சடனாக குவிட் ஆகியிருக்காங்க. இவங்க அட் ஏ டைம்ல ரெண்டு சீரியல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஜீல சந்தியா ராகமும் சன் டிவில மருமகள் சீரியல்லுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஒரு சீரியல்ல இருந்து மட்டும் குவிட் ஆகியிருக்காங்க. அண்ட் இவங்களை ரீப்ளேஸ் பண்ணி யார் வராங்க வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் ரேஷ்மா. இவங்க வந்து ரெண்டு சீரியல் செம்ம பாப்புலர் ஆச்சு. ஒன்னு வந்து விஜய் டிவில போன காற்றுக்கு என்ன வேலை சீரியல்ல ஹீரோயினோடைய சிஸ்டர் கேரக்டர்ல ஆக்ட் பண்ணிருப்பாங்க. அண்ட் அதை தொடர்ந்து அந்த சீரியல் முடிஞ்ச கையோடையே ஜீ தமிழுடைய கார்த்திகை தீபம் சீரியல்ல லாஸ்டா ஆக்ட் பண்ணிருந்தாங்க. இதுலயுமே தீபாவுடைய ஹீரோயினுடைய சிஸ்டர் கேரக்டர் தான் பண்ணிருந்தாங்க. ஸோ இப்போ அந்த சீரியலோடைய அவங்களுடைய வெர்ஷன்லாம் வந்து எண்ட் ஆகிருச்சு இல்லையா, அது எண்டான கையோடவே ஒன்ஸ் அகைன் ஜீ தமிழ்லயே ஒரு மாசான கம்பேக் கொடுக்க இருக்காங்க. எஸ், ஆக்ட்ரஸ் சோஃபியா அவர்களை ரீப்ளேஸ் பண்ணி இனிமே நியூ புவனேஸ்வரியா ஆக்ட்ரஸ் ரேஷ்மா தான் ப்ளே பண்ண போறாங்க. இத்தனை முறையா நான் வந்து அவங்க ஒன்லி பாசிட்டிவ்லயே பார்த்திருக்கேன். ஸோ நெகட்டிவ் கேரக்டர் எந்த அளவுக்கு உங்களுக்கு சூட் ஆகுது, எந்த அளவுக்கு அதை வந்து ஆக்ட் பண்ணி ஆக்ட் பண்றாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.